திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருப்பிரமபுரம். திருமுறை இரண்டு அறுபத்தி ஐந்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் ஒரு அற்புதமான பதிகம். அதாவது எப்படி இந்த பதிகத்தை கண்ணோக்கணும்னு சொன்னால், இது ஒரு வந்து ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு காலம் சொன்ன விஷயத்தில் அவர் வந்து கரை அணியில், அதாவது கழுத்தில் வந்து நஞ்சுண்ட கண்டன் இல்லை, இப்படி மழு திரிசூலம் இல்லை, மழு இல்லை, இப்படி சொல்லியிருக்கார். அப்போ இதில் என்ன அப்படின்னு சொன்னால், தோணிபுரத்து இறைவன் ஆதியிலே இவையெல்லாம் தோன்றுவதற்கு முன்னாலே பிரம்மபுரத்திலே எழுந்தருளிய பெருமான். அது என்ன இதனுடைய பதிகத்துடைய ரகசியம் என்னன்னு சொன்னா, பரசிவம், அது உண்மை ஸ்வரூபம், அருவ சிவம், சுத்தவெளி, பரவெளி. இந்த அருவ நிலையிலே இருக்கக்கூடிய பெருமானுக்கு இவையெல்லாம் அடையாளங்கள் ஆகா. அது என்னன்னா, ஐந்தொழில் செய்யும் பொழுதுதான் உயிர்களை செம்மைப்படுத்துவதற்காக சாமி எடுத்துக்கொண்ட செயலிலே ஈடுபடக்கூடிய கருவி கரணங்களை எல்லாம் தான் வைத்திருக்கக்கூடியதெல்லாம் பின்னால் தோன்றியவை. ஆனால் அவன் சுத்தமாக இருக்கிறான். சுத்தம்னா என்னன்னா அருவ நிலை. அவன் வந்து அவருக்குன்னு ஒரு நிறம் இல்லை, குணம் இல்லை, இப் இத்தன்மைன்னு சொல்ல முடியாது, எங்கும் வியாபித்து இருக்கக்கூடியவர். அந்த மாதிரி ஒரு உருவமும் அருவமும் இல்லாத ஒரு நிலை, பிரகாச நிலையா இருளா எதுவுமே சொல்ல முடியாது. இதுதான் இத்தன்மைன்னு எழுதியே காட்ட முடியாத ஒரு நிலை. அந்த சொரூப நிலையிலே இவையெல்லாம் இல்லை என்று சொல்கிறார். அப்ப என்ன அர்த்தம்னு சொன்னா, இதுல ரகசியம் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நான் சிவபெருமானை வழிபடுவது அவர் இந்த மாதிரி ஒரு அடையாளத்தோடு திரிசூலம் வச்சிருக்காரு, புலித்தோல் அணிஞ்சிருக்காரு, நஞ்சுண்ட கண்டனா இருக்காரு, கையில கனல் வச்சிருக்காரு, கங்கை தரிச்சிருக்காரு, சடை வச்சிருக்காரு, தமருகம் வச்சிருக்காரு, பாம்பு வச்சிருக்காரு, கொன்றை வச்சிருக்காரு. இந்த ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய வழிபாடு உண்மையிலேயே எங்கும் பிரகாசமாகவும் எங்கும் இருளும் ஒளியுமாகவும் எங்கும் எல்லையற்ற ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய அந்த பரசிவத்தை தான் நாம் இந்த அடையாளங்களாக வைத்து வழிபடுகிறோம். நாம் ஏதோ ஒரு அந்த மேல்நிலையில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபடக்கூடிய ஒரு மார்க்கத்திலே இந்த நிலையிலே சென்று அதை அடைய போகிறோங்கிற உணர்த்துதல் தான் இந்த பதிகம். அதனால சில பேர் சொல்லுவாங்க, சிவம் வேறு பரசிவம் வேறுன்றது அல்ல. இந்த பரசிவத்தை தான் நாம் சிவமா வழிபடுவோங்கிற ஒரு உயர்ந்த கருத்தை, தத்துவத்தை தான் இந்த பதிகத்தை வந்து விளக்குது. அப்ப என்ன காரணம்னு சொன்னா, சுவாமி வந்து இந்த உலகிலே உயர்ந்த ஊர் சீர்காழியிலே சதாசிவமாக எழுந்தருளுகிறார். அதுதான் முதல்ல இருக்கக்கூடிய நிலை. அதாவது முதல்ல வந்து பரநிலை, அதை நாத ஸ்வரூபம் சொல்லுவாங்க. முதல்ல இருக்கிறது பரசிவம், நாத பிரம்மம், அது கீழே அப்படியே ஓசை ஒளியாக இறங்கி அடுத்தது லிங்க திருமேனியாக சதாசிவமாக எழுந்தருளுகிறார். அந்த சதாசிவத்தினுடைய முன்னிலைங்கிறது உயிரின் தோற்றத்திற்கு முன்பு இருக்கும் நிலை. உயிர் தோற்றத்திற்கு வரும்போது சதாசிவம், மகேஸ்வரம், திருமால், பிரம்மன், உருத்திரன், திருமால், பிரம்மன், அதற்கப்புறம் அந்த கடை தெய்வங்கள் வழியாக அப்படியே பெருமான் இறங்கிக்கிட்டே கீழே வர்றார். அப்போதான் அவருக்கு வந்து அந்த தோற்றங்கள் வர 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 அதற்கான அந்த ஒவ்வொரு ஆயுதங்களும் பாம்பும் அவையெல்லாம் நம்முடைய உயிரை செம்மைப்படுத்துவதாக ஏற்படுத்தப்பட்டவையே அன்றி, சுவாமி எடுத்துக்கொண்டாரே அன்றி, அவருடைய சொரூப உண்மையான சொரூப நிலை என்னங்கிறது இந்த பதிகம் விளக்குது. ஆக சீர்காழி பெருமான் இந்த செயல்களுக்கெல்லாம் உயிர்களை ஆட்கொள்ளும் செயலுக்கு முன்னே தோன்றியவர் இவருங்கிறது தான் இதனுடைய முழு தத்துவ பொருள். திருச்சிற்றம்பலம். கறையணி வேல் இலர் போலும் கபாலம் தரித்திலர் போலும் மறையும் நவின்றிலர் போலும் மாசுணம் ஆர்த்திலர் போலும் பறையும் கரத்திலர் போலும் பாசம் பிடித்திலர் போலும் பிறையும் சடைக்கிலர் போலும் பிரம்மபுரம் அமர்ந்தாரே. இவையெல்லாம் பிடிக்கும் முன்பே பிரம்மபுரத்தில் அமர்ந்து அருள் செய்த பெருமான் எல்லாத்துக்கும் முதன்மையானவர். அதுதான் சொல்றது. இந்த தோணிபுரத்து பெருமான் ஊழிகாலம் ஊழிகாலம் முடியும் போதும் சரி, ஊழிக்கு முன்பும் சரி, ஆதியாக இருந்து நமக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய பெருமான் இந்த இறைவன் திருமுன்பு இந்த பதிகத்தை பாடுறார். அதாங்க ரொம்ப பெருமையான விஷயம். அந்த கையில் வந்து வேல் இல்லை, கபாலமும் கையில் தரித்தில்லை, பிரம்ம கபாலமும் தரிக்கலை. ஏன்னா அந்த ஆணவத்தை அழிக்கும் பொருட்டு செய்யக்கூடிய செயல். அப்போ ஒரு சூட்சம நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் உயிர்களெல்லாம் கேவலத்தில் இருக்கும்போது சுவாமி கொண்டு வர்றதுக்கு முன் இருக்கிற இறைவனுடைய நிலையை விளக்கக்கூடியதில் இதையெல்லாம் அவருக்கு தேவையில்லை. ஏன்னா ஆணவத்தினுடைய வலிமையை குறைக்க, உயிர்கள் குறைக்குவதற்காக தான் செய்யக்கூடிய செயல்கள் இவையெல்லாம். அதை நம்ம பதிகத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். மறையும் நவின்றிலர். ஏன் மறை நவின்று ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான்? உயிர்களுக்காக தான் அதை செய்கிறாரு. அந்த உயிர்கள் தோற்றத்துக்கு முன்பு இருக்கும் நிலை இது. அந்த நாயகனைத்தான் நான் சிவமாக கும்பிடுகிறேன். மாசுனம்னா பாம்பு, பாம்பு ஆர்த்திலர், பாம்பை எடுத்துக்கல போட்டுக்கல. பறையும் கரத்தில் உடுக்க தமருகம் வச்சிருக்கல, அது தமருகம் தான் அடிக்க அடிக்க அப்படியே உலகம் விரியுது. அதுதான் தோற்றம். அதான் பிரபஞ்சம், பிரபஞ்சம் விரிதல்.
பறையும் கரத்து பாசம் பிடித்திலர், அந்த பாசக்கயிறு அதுதான் ஒவ்வொருவருக்கும் யமதர்மனுக்கு கொடுத்தாரு பாருங்க. அந்த ஒவ்வொருவருக்கும் உயிர் ஊனுயிர் வேறு செய்தான் முடித்தான் மலை உத்தமனே. அது பாசம் பிடித்திலர் போலும் பிறையும் சடைக்கிலர் போலும். நிலாவும் கையில் இல்லைன்னா அதற்கப்புறம் தானே எல்லாமே. பிரமபுரம் வந்தார். இந்த ஒரு பாடல்லே நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கும். இதை வைத்தே தான் அத்தனை பாடல்களும். அதனால விரைவாக நம்ம படித்து நிறைவு செய்வோம். கூர் அம்பு அது இலர் போலும், கையிலே அம்பு வைத்திருக்கவில்லை. கொக்கிறகு இலர் போலும், இந்த கொக்கரக்கனை அளித்து அந்த இறகை தன்னுடைய திருச்சடையில வைத்திருப்பாருன்னா அதற்கெல்லாம் பின்னே, அதுக்கெல்லாம் அவருக்கு பிரம்மபுரீஸ்வரருக்கு இதுக்கெல்லாம் முன்னே, அதனால இல்லை. ஆரமும் பூண்டிலர் போலும், எலும்பு மாலையாக போடலை. ஆமை அணிந்திலர் போலும், ஆமை ஓடை அணியலை. தாரும் சடைக்கிலர் போலும், கொன்றை மாலையை சடைக்கு அணிந்திலர் போலும். சண்டிக்கு அருளிலர் போலும், ஏன்னா கொன்றை மாலை சூட்டினார் அல்லவா, கொன்றை மாலையே இல்லையே. சண்டேஸ்வரர் என்ற ஒரு பெருமானுடைய அருளை பெற்ற உயிர் தோன்றுவதற்கு முந்தையே இது பிரம்மபுருஷ பெருமானால சண்டி சண்டேஸ்வரனுக்கும் அருள் செய்யாத முன்பு தோன்றிய பெருமான். அதனால் சண்டிக்கு அருளிலர் போலும்னா அருள் செய்யாதவன் அர்த்தம் இல்லை, அதற்கு முன்பே இருந்தவர் சண்டிதேஸ்வர பெருமான் தோன்றுவதற்கு முன்பே இருந்த பெருமான் என்று பொருள். பேரும் பல இலர் போலும், எப்ப பேர் தோன்றுது ஒவ்வொருவரும் அவர் ஆசையா அழைக்கிறாங்க. பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மான் அல்லவா. அப்ப அவருடைய பெயர்களை எல்லாம் திருநாமங்களை எல்லாம் அழைக்கிறதுக்கு முன்பே, அதான் பிறப்பிலி பேரிலி எதுவுமே இறப்பிலி. ஏற்கனவே இப்போ அதெல்லாம் படிச்சிருக்கோம் நம்ம. பேருமிலி, பேரே இல்லாதவர் அவர். நிர்குணம், நிர்குணம். பேரும் இலர் போலும் பிரமபுரம் அமர்ந்தாரே. சித்த வடிவிலர், அவர் சித்தனுக்கெல்லாம் சித்தனாச்சே, அப்படியே மறை கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல முடியாது. அவர் எப்படி சித்தர் வடிவு எடுத்ததே உயிரை ஆட்கொள்ளும் பொருட்டு அதற்கு முன்பே தோற்றத்திற்கு முன்பே சித்தர் வடிவிலர் போலும். தேசம் தெரிந்திலர் போலும், பிச்சேற்றி ஒவ்வொரு தேசமாக போகவும் இல்லை. கத்தி வரும் கடும் காளி கதங்கள் தவிர்த்திலர் போலும். அவர் வந்து ஒரே சத்தமிட்டு வராங்க. காளி அடக்கு, ஆணவத்தை அடக்குதல்ங்கிறது பின்னால் உயிருக்கு நிகழ்வித்தது. அதுக்கு முன்பே பெருமான் எழுந்திருக்கக்கூடிய இடம் பிரமபுரம். மெய் மொய் மெய்த்த நயனம் இடந்தார்க்கு ஆழி அளித்திலர் போலும். அந்த கண்ணை எடுத்து அப்பினார் அல்லவா, அவருக்கு என்ன கொடுத்தார், சக்கரம் கொடுத்தார் திருமாலுக்கு. அதற்கெல்லாம் முன்பே தோன்றிய பெருமான் பிரமபுர பெருமான். பித்த வடிவிலர் போலும், பித்தனை போல நம்ம எல்லாம் ஆட்கொள்ளணும்னு பித்தனாக வரக்கூடிய பெருமான் அவர் அதுக்கெல்லாம் முன்பே பித்த வடிவு கொண்டு வருவாரப்பா. நச்சரவு ஆட்டிலர் போலும், நச்சுடைய பாம்பை அரவுவை தன்னுடைய வேலை போட்டு ஆட் வைத்து கொண்ட முன்பே வைத்திருக்க மாட்டார். அர்த்தம் வைக்க முன்பே ஆண் இருந்து அருள் செய்த பெருமான். நஞ்சம் மிடரிலர் போலும், இந்த இடருன்னு போட்டிருப்பாங்க பதிகத்தில், அது தவறு, மிடரு தான். நஞ்சு மிடரிலர் போலும், நஞ்சை வந்து மிடரிலே வைத்திருக்கா வைத்திருக்க மாட்டார் போலும்னு என்ன அர்த்தம்னா அதுக்கு முன்பு இந்த நஞ்ச கடையிற செயலுக்கு முன்பே தோன்றிய பதி இது.
கட்சி தரித்திலர் போலும் பாம்பை கச்சாக அணிவிக்க முன்பு, கங்கை தரித்திலர் போலும் ஆகாய கங்கை வருவதற்கு முன்பே தோன்றிய பதி. மொய்ச்சவன் பேய் இலர் போலும், மொய்ச்சன சூழ்ந்த பேய்கணங்கள்லாம் அப்ப இல்லவே இல்லை, அப்ப ஏகனா அப்படியே இருக்கார். முப்புறம் எய்திலர் போலும், அப்பெல்லாம் திரிபுரமே இல்லை, அதனால நம்ம புறத்தையும் அழிக்கலை. பிச்சை இறந்திலர் போலும், நம்மள ஆணவத்தை வாங்குறதுக்கு நம்மளே இல்லை, அப்போ எதுக்கு பிச்சை பெற்றி வரணும்? அப்ப பிரம்மபுரம் அமர்ந்தாரே. அப்போனா இது என்னன்னா அவனுடைய செயல்கள் எல்லாம் ஐந்தொழில்கள் வருவதெல்லாம் நம்மை வந்து செம்மைப்படுவதற்கு, நம்மளெல்லாம் மேலே கொண்டு போறதுக்காக வந்திருக்காருன்னு புரியுதல்லவா? அவர் இயல்பு நிலை எப்போதும் சுத்தம். ஏன்னா அவர் நிலை ஏக நிலை, அவர் நிலை ஆனந்த நிலை. நமக்காக சுவாமி எப்படி இறங்கி வர்றாரு பாருங்க. அது நம்ம ரொம்ப ஆனந்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். தோடு செவிக்கு இலர் போலும், அதை உமையோர் பாகனாகவே ஆகலை, உமையே போய் அணையலை, அதுக்கு முன்னே. அதான் சதாசிவம். உமையை அணிஞ்சவங்க தான் அர்த்தநாரி மகேஸ்வரம் ஆகிறாரு. அதனால தோடு வந்து செவிக்கு அணிஞ்சவன் உமையே அவங்க இவரோட சேர்வதுக்கு முன்பே இருக்கிறாரு பிரம்மபுரத்தில். நம்ம அப்ப அவன் தான் அண்டமெல்லாம் இறஞ்சி இருக்கிறார். சூளம் பிடித்திலர் போலும், மும்மலத்தை கழிவு செய்வதற்காக பிடித்த சூளமும் கையிலே இல்லை. ஏன்னா ஆணவத்தின் மும்மல வலிமையை உணர்த்துவதற்கு உயிருக்கு உடல் கொடுக்கறதுக்கு முன்பே ஆ அதான் அது எல்லாமே முன்னாலேயே ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஒன்று ஒன்றா எப்படி எப்படி பண்ணணும்னு. பா எவ்வளோ பெரிய டைரக்ஷன் பாருங்க, மிகப்பெரிய இயக்குனர் நம்மப்பா. ஆடு தடக்கை வலிய ஆணை உரித்திலர் போலும், அந்த துதிக்கு ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய யானையே உரித்திலர், ஆணவத்தை உரித்திலர் போலும். ஓடு கரந்திலர் போலும், கையில பிரம்ம கபாலம் எடுத்து பிச்சேற்றி போல. ஒள் அழல் கையர் போலும், கை இலர் போலும், அந்த கையை கனலாக, கனல்ங்கிறது கண்மத்தை ஒழிக்கக்காக எடுத்து கருக்கப்பட்டதுதான் கனல். இந்த கனலேந்தி இலர்னா அந்த உயிர்களே தோற்றத்துக்கு வராது முந்தி இருக்கக்கூடிய பெருமான் என்று பொருள். பீடு மிகுத்து எழு செல்வ பிரமபுரம் அமர்ந்தார்னா பெருமை மிகுந்து, பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் என்றே அல்லவா, அந்த பெருமை மிகுந்து இருக்கக்கூடிய செல்வ சிறப்போடு இருக்கக்கூடிய பிரமாபுரம் ஏற்கனவே அமர்ந்திருக்கிறார். விண்ணவர் கண்டிலர் போலும், விண்ணவர்கள் எல்லாம் தேவருக்கு அறியாத தேவதேவன் மகாதேவன். வேள்வி அழித்தலர் போலும், தக்கன் வேள்வியெல்லாம் அழிவதற்கு முன்பே ஐயா தோன்றியிருக்காரு இங்கே திருமேனியாக. அதனால் வேள்வி அழிக்கக்கூடிய காட்சியெல்லாம் பின்னாலே வந்தது. அண்ணல் தலைவன் அயன் தலை வீழ அன்று அறுத்திலர் போலும், பிரம்மத்தினுடைய ஒரு தலையை எடுத்திலர் போலும். பாருங்க, தோற்றத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு வேதம் படைத்து தோற்றத்தை கொடுக்கக்கூடியவர் கூட இல்லை. அப்போ அதுக்கு முந்தைய அதுதான் நாங்கள் வழிபடுறது. எப்படிப்பட்ட சிவன் தெரியுமா? நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைங்கய்யா. அண்டமெல்லாம் ப பரவி எங்கும் பிரகாசமாக ஆனந்த பூர்த்தியாக இருளும் ஒளியும் கடந்து அதற்குன்னு ஒரு குணம் இல்லை, நிறம் இல்லை, வடிவில்லை, இன்ன தன்மையன் என்று எரிவுணாத அந்த பரசிவத்தை தான் நாங்கள் கும்பிடுறோம். தெளிவாக இருக்கோம். நாங்கள் நாங்கள் லிங்க திருமேனி நடராஜ பெருமான், நீங்கள் மனித உருவாக இப்படிலாம் கும்பிட்டு கிண்டல் அடிக்காதீங்கப்பா. நாங்கள் அப்படியே சிவஸ்வரூபத்தை நமக்காக தாங்கிய அந்த திருமேனி கண்டு நாங்கள் வழிபடுறோம். பரசிவத்தை நாங்கள் சிவமாக வழிபடுகிறோம். வண்ண எலும்பினோடு, இதுதான் சத்தியமும் கூட. எங்கன்னா பாருந்தீங்கன்னா அந்த பிறையும் திரிசூல் இவையெல்லாம் சிவத்தை ஞாபகப்படுத்துது இல்லையா? நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம் சேக்கிழார் பெருமான் சொல்றார். ஆக நம்முடைய தோற்றத்துக்கு அப்பம் வந்தது காரணமே அந்த பரசிவத்தை நம்ம அறிவதற்குத்தான். வண்ண எலும்பினோடு அக்கு வடங்கள் தரித்திலர் போலும், இந்த ருத்ராட்சமும் எலும்பு இதெல்லாம் போட்டுக்கிறதுக்கு முன்பே பெண் இனம் மொய்த்தெழு செல்வ பிரமபுரம் அமர்ந்தார். மகளிர்கள் கூட்டம் கூட்டமாக வந்து போற்றி வழிபடக்கூடிய பிரமபுரம் அமர்ந்தார். பன்றியின் கொம்பிலர் போலும், ஏன்னா வராக அவதாரம் தோன்றுவதற்கு முந்தைய சுவாமி அருள் அருள் எழுந்தருளிட்டார். அதனால வராக அவதாரத்தின பிறகுதானே சுவாமி என்ன பண்றாரு, பன்றியினுடைய கொம்பெடுத்து தான் மாலையாக போட்டு ஊழி ஊழி அழகாக வந்து அந்த பேருயிரை தோற்றுவிக்கிறார். அதனால் அதற்கு முன்னவே பார்த்தற்கு அருளுடைய பார்த்தரே பின்னால் வந்தவர், அதுக்கு முந்தையே நம்ம தோழி முறத்துக்கார் முன்னால் வந்துட்டார். கன்றிய காலனை வீழா வீழ கால் கொடு பாய்ந்து இலர் போலும், மார்க்கண்டேயன் வர்றதுக்கு முந்தையே நம்ம அப்பா வந்துட்டார். மார்க்கண்டேயன் பின்னால தான், அதுக்கப்புறம் தான் காலனை உதைக்கிறதெல்லாம் காட்சிகள்லாம் பின்னால். இதெல்லாம் ரொம்ப அற்புதமான பதிகம் சிவா. இதெல்லாம் நம்ம சும்மா விறுவிறுன்னு பொருள் சொல்லிட்டு போகிறோம். இந்த ஒரே பதிகம் போது ஞானசம்பந்தருடைய மிகச்சிறந்த ஒரு தெய்வ ஆற்றலை வந்து உரைக்கக்கூடிய அற்புதமான பதிகம் இது. அதை புரிகிறோம்னு சொன்னால் நம்ம கண்களில் தாரையாக வரும், பெரிய ஞானம் படைச்சிடும். அப்படிப்பட்ட பதிகம். துன்று பிணம் சுடுகாட்டில் ஆடி துதைந்திலர் போலும், அப்படியே ஒரு நல்ல ஒரே சுடுகாட்டில் போய் ஆட்டம் போடுவார். நள்ளிரல் நற்றம் பயின்று ஆடும் நாதன் ரொம்ப விரும்பி அப்படியே தெளிச்சு. அப்படிலாம் இல்லாதவர்னா என்ன அர்த்தம்னா, இதுங்கெல்லாம் போய் அதில் சுடுகாட்டுக்கு போனால் தானே அங்கே ஆட்டம் போட முடியும். இவங்க தான் தோட்டத்துக்கே வரலையே, அப்புறம் எங்கேருந்து போய் அங்கே ஆட்டம் போடு. அதுக்கு முந்தைய பிரம்மபுரத்திலே அமர்ந்த பெருமான் பின்றியும் பீடும் பெருக்கும் பிற்காலத்திலும் பீடும் பெருக்கும் நான் சொல்ல, இன்று இல்லை, நேற்று இன்று இல்லை, நாளையும் எங்கும் எப்போ அப்படியே அருள் செய்யக்கூடிய பெருமான் இருக்கும் இடம் பிரம்மபுரம் வந்தார். பரசு தரித்திலர் போலும், கையில் அந்த பரசு ஆயுதமாக வச்சிடல, அது ஆணவத்தை வெட்டுவதற்காக வைத்திருக்கூடியது பரசு. படுதலை பூண்டு இலர் போலும், கையில் தலை கபாலம் ஏந்தலை. அரசன் இலங்கையர் கோணை அன்றும் அடர்த்திலர் போலும், ராவணனே இதுக்கு அப்புறம்தான் வந்திருக்காரு. அதனால் ராவணனுடைய செயலும் கூட நடக்கலை, அதற்கு முன்பே தோன்றிய பெருமான். புரை செய் புனைத்து இளமானும் புலியின் அதல் இலர் போலும், தாருகாவனத்து இருடிகளே இல்லை. ஏன்னா மாய மானும் மாய புலியை அனுப்புறாங்கல்ல, அதெல்லாம் தோலா போத்திக்கிறார்ல அப்பா.
அதனால் அதற்கு முன்பே இருக்கக்கூடிய அதான் பரணமைத்து புரைசை புனைத்து நான் பரணமைத்து காக்கக்கூடிய அந்த காடு காடு சார்ந்து இருக்கக்கூடிய மானு புலி இவைகளை எல்லாத்தையும் கூட இடுப்பில் அந்த தாருகாவனத்து இருடிகள் அனுப்பின மாய அந்த காட்சிக்கு முன்பே அந்த சரித்திரத்துக்கு முன்பே இருந்த பெருமான் பிரச மலர் பொழில் சூழ்ந்த பிரமபுரம் அமர்ந்தார். இந்த பிரச மலர்னு ஒன்று இருக்கு. அது என்னன்னா தும்பை தான் பிரசமலர். பார்த்தீங்கன்னா எறும்புகள் எல்லாம் நல்லா மொய்க்கும். சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கூட அந்த மலரை வந்து உறிஞ்சுவாங்க. அதில் தேன் நிறையா இருக்கும். அதான் பிரசமலர்னு பேர். இது வந்து எங்கே பார்க்கணுன்னா அந்த பிரசமலர் அதிகமாக நம்முடைய பெரிய புராணத்தில் பார்க்கலாம். தும்பை தான் அப்பனுக்கு ரொம்ப விசேஷமான ஒன்று தும்பை மலர். தும்பை நம்ம கட்டாயமாக வைக்கணும். அந்த தும்பை மலர் தான் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த பிரமபுரம் அமர்ந்தார். வீடுகள்லேயே வைக்கலாம், நல்லா அருமையாக வரும் பிரசமலர். அடி முடி மால் அயன் தேட அடியும் முடியும் மாலையன் தேடுறாங்க பாருங்க. அன்று அளப்பிலர் போலும். அப்போ என்ன அர்த்தம்னா இவங்க இவங்க ரெண்டு பேருமே தோற்றமே வரல, பிரம்மனும் திருமாலுமே வரல. அதுக்கப்புறம் தானே அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நான் பெருசா நீ பெருசான்னு நம்ம ரெண்டு பேரும் யார் பெருசா பார்க்க வந்தாங்க. அதுக்கு முந்தைய நம்ம அப்பா இருக்காங்க. கடி மலர் ஐங்கனை வேலை கனல விழித்திலர் போலும் மன்மதனே இல்லை. அப்ப அப்ப மன்மதன் வந்து அந்த ஐங்கனை ஐந்து விதமான வில்களை வைத்திருக்கூடிய அம்பு வச்சிருப்பார் இல்லையா, அந்த அவரே இல்லை, அவர் அழிக்கவும் இல்லை, அதுக்கு முன்பே தோன்றிய அப்பன். படி மலர் பாலனுக்காக பார்க்கடல் ஈந்திலர் போலும். யாரு? உபமன்ய முனிவர். அந்த உபமன்ய முனிவர் அழுதாரு, காணவேல் அப்பா பா சின்ன பாலகன், பாலுக்கு பாலகன் வேண்டியால பாற்கடல் ஈந்த பிரான், பா கடல் பால் கடலையே கொடுத்தார் நம்ம அப்பா. எல்லாம் ரொம்ப அற்புதம். உபமன்ய முனிவருக்காக அப்படி செய்கிறாரு அப்பா. அப்பா உபமன்ய முனிவர்னு உடனே நமக்கு எங்கே போகணும்? நேராக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்படியே கைலாயம் போகிறார். சுந்தரர் ஜோதி வடிவா ஒரு அப்படியே ஓடி போய் வணங்குறார் உபமன்ய முனி. அப்போதான் எல்லாரும் அதிசயப்பட்டு கேட்குறாங்க, நீங்கள் பெருமானை தவிர வேறு யாரும் வணங்க மாட்டீங்களே, நீங்களே எழுந்து ஓடுறீங்கன்னு சொன்னால் அது யாருன்னு கேட்குறாங்க. அப்போ தான் இது யாருன்னு சொன்னவர் தான் பெரிய புராணத்தை சொல்கிறார் உபமன்ய. இப்படி ஒரு அப்படியே இந்த பெரிய புராணத்தை மாதிரி ஒரு அற்புதம் பாருங்க. கடையை முதலாக சொல்லி பின்பாது க அந்த வரலாற்றை சொன்ன ஒரு அற்புதமான நூல். கடைசியாக முடியும் போது அந்த யா எப்படி ஐயா போறார் உள்ளங்கிறதையும் முடிப்பார். அது மாதிரி ஒரு அற்புதமான நூலுங்க பெரிய புராணம் தான் முதல்ல படிக்கணும்.
பன்னிரெண்டாம் திருமுறை முதல் படித்துட்டு தான் முதல் திருமுறைக்கே வரணும். இதுதான் உண்மை. ஏன்னா இந்த பெரிய புராண பக்தி, இந்த சம்பவங்கள், இது நடந்த விஷயம்லாம் வரலாறெல்லாம் சொல்லிட்டோம்னா இந்த பதிகங்கள் மேலே ஆசை வந்துடும். அதனால் பெரிய புராணம் தான் முதல்ல படிக்க வேண்டிய பக்தி இலக்கியம் எதுன்னு சொன்னால் பெரிய புராணம் தான். அவருக்கு பா சிறு பிள்ளையா இருக்கும்போது உபமன்யு முனிவருக்கு பால் கடலையே கொடுத்தாரா. உபமன்யவரே இல்லாத காலத்தில் அதுக்கு முந்தைய தோன்றினவன் பிரம்மபுரத்தை அமர்ந்தார். அதை ஈந்து இலர் அவருக்கு கொடுப்பதற்கு முன்னாலேயே தோன்றின பெருமான். பிடிநடை மாதர் பெருகும் பிரமபுரம் வந்தார். இல்லை பெண் யானை நடை போன்ற அழகிய மகளிர்கள் இருக்கக்கூடிய பெருகி வரக்கூடிய வழிபடக்கூடிய பிரம்மபுரம் வந்தார். வெற்று அறை சீவரத்தார்க்கு வெளிப்பட நின்று இலர் போலும் அற்றவர். அதாவது சம அவரே இவ்வளவு உயிரே தோன்றும் போது சமயங்கள் எங்கே தோன்றி இருக்கும்போது ஆக இவங்கெல்லாம் இல்லவே இல்லை, சமணரும் இல்லை பௌத்தரும் இல்லை. அற்றவர் அதனால் பாசமற்றவர். ஆள் நிழல் நால்வர்க்கு அறங்கள் உரைத்திலர் போலும் போச்சு. சனகாதி முனிவர்களே தோன்றுவதற்கு முன்னால, இவங்களுக்கெல்லாம் முன்னால ஆலமரங்கில இருந்து தட்சிணாமூர்த்தியாக அவதாரம் சொன்னாரே சுவாமி, திரு அவதாரம் பண்ணாரே, அது திரு அவதாரம் சொல்லவும். ஸோ பரமசிவம் காட்சி பத்து நொடி. அதான் சொல்லணும் பரமசிவம் காட்சி. அதாவது ஒரு பருவுடல் தாங்குவதல்ல இறைவன், காட்சி மட்டும்தான். அப்படியே ஒரு ஃப்ளாஷ் மாதிரி வந்துட்டு அப்படியே ஒரு second அது மாதிரி இருக்கும். அது மாதிரி பிறந்து கருவில் புகான அவர் கருவில் புகுந்து ஒரு வளர்சிதை மாற்றங்களுக்கும் மாற்றங்களுக்கும் உட்படாதவர் அப்போ. ஆமாம், அதுதான் ரொம்ப கவனிக்கணும். அற்றவர்க்கு ஆண் நிலையாக அறங்கள் சொல்ல சொல்றதுக்கு முன்பே உற்றலர் ஒன்றிலர் போலும். என்ன அற்புதம் பாருங்க. யாரையும் சார்ந்து இல்லாத அவர் அவர் அவருக்குன்னு யார் உற்று ஆறு உற்றார் ஆறாயிலார் ஆறாய் ஆறு உற்றார் ஆறாயிலார். அவருக்கு இது ஒரு எல்லாமே இடம். அவருக்குன்னு ஒருத்தரை போய் சார்ந்து வாழணும்னு அவசியம் இல்லாதவர் அவர். ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். அதுவும் அற்புதமான பாட்டல்லவா அது. ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆறுற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். அது ஐயா சொன்னார் திருவெம்பாவையிலே. ஓடு முடிக்கிலர் போலும் பெற்றமும் ஊர்ந்து அவர்கள் காளையப்ப மேலேயே வரல. ஏன்னா உயிர் தான் அந்த சிம்பாலிக்காக நம்ம நந்தியம் பெருமானை வச்சுருக்கோம். உயிர்களை ஆட்கொள்வதற்கான்ற ஒரு தத்துவத்தை காட்டுவதற்காக உயிர் தோற்றத்திற்கு வரும் முன்பே அந்த அருள் வழிபாடு முன்பே நடந்தது இந்த தோணிபுரத்து இறைவன் வழிபாடு. அதனால் பெற்றமும் உருந்திலர் போலும். என்ன அற்புதங்க.
பிரம்மபுரம் அமர்ந்தாரே அப்படி சொல்லி ரொம்ப அருமையாக முடிக்கிறார் பதியத்தை. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. அப்படிப்பட்ட பெருமான் பெண்ணுரு ஆணுரு அல்லா பிரம்மபுகர் மேய ஓர் ஒருவன் இவ்வண்ணன் இந்நிறத்தன், ஆணு பெண்ணு அலி எதுவுமே சொல்ல முடியாது. ஆணாகி பெண்ணாகி அலியாகி எல்லாமாகி நிற்கக்கூடிய பெருமானை இதுதான் அவன் எப்படி சொல்ல முடியும்? அது அல்லா, பெண்ணு ஆணு அலி எதெல்லாம் அல்லாத பெருமான் பிரம்மபுரம் மேய அண்ணல் செய்யாதனையெல்லாம் அறிந்து வகை வகையாலே. அண்ணல் செய்யாதனையெல்லாம் அப்படின்னா என்ன? இனிமே செய்ய போறாரு இவர். அந்த நேரத்துக்கே போயிட்டாங்க ஐயா ஞானசம்பந்த சுத்த வெளிக்கே போயிட்டார். இவையெல்லாம் செய்ய போறாரு முன்கூட்டியே இவெல்லாம் செய்ய செய்ய போறாருங்கிறத இதுவரையிலும் செய்யலேன்னே நமக்கு சொல்லிட்டாரு. இந்த பதினோராவது பாட்டில் தான் பார்த்தீங்கன்னா பெருமான் ஞானசம்பந்த பெருமானுடைய இதெல்லாம் இவ்வளவும் செய்யலை செய்யலைன்ட்டா நம்ம பின்னால் வர்றவங்க இது அவரே சொல்லிட்டாருங்க செய்யலை செய்யலைன்றானே. அதுக்கு தான் பதினோராவது பாட்டில் வந்து சொன்னார், இனிமே செய்ய போறாரு, இனிமே செய்ய போறார். எப்போ சுத்த வெளியிலிருந்து தோட்டத்துக்கு பரசிவத்துக்கு சதாசிவம் வந்துட்டாரு. அடுத்து மகேஸ்வரமாக எல்லாம் ஏகனாக இருந்தவன் அநேகனாக ஆகிறான், உயிருக்கு உயிராகி. அதான் அண்ணல் செய்யாதையெல்லாம் அறிந்து வகை வகையாலே நன்னிய ஞான சம்பந்தன் நவீன்றன பத்தும். பெருமானுடைய திருவடியிலே மனம் தோய்த்து மனதால் நன்னி நெருங்கி ஞானசம்பந்தன் சொன்ன பத்தும் வல்லார்கள். பதியத்தை பிடிக்க வல்லமை உடையவர் விண்ணவரோடும் இனிதாக வீற்றிருப்பார், ரொம்ப ஆனந்தமாக இருப்பார். அது மட்டுமல்லாமல் எம்பெருமானுடைய திருவடி பேர் அடைவார். அவர் தாமே அவர்களாவார். அப்படிப்பட்ட புண்ணிய சீலராக மாறுவர். திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய நம.